நான் படுத்தோ அமர்ந்து கொண்டோ இருக்கக்கூடாது என்று தமிழுக்கு நின்று மரியாதை செய்கிறான் என்பதுதான் நம் மண்ணுக்குரிய தனித்த சிறப்பு. புதிய புதிய சிந்தனையை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா மகாகவி பாரதியாக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு நினைவு வந்துருச்சு, புலவர் ஐயாவுக்கு தெரியும். நான் படிக்கிற காலத்திலே எனக்கு பல பக்கங்கள் எழுதி கொடுத்திருக்கிறாரு, பேச வந்திருக்கேன். ஆனா எனக்கு பாரதியை பத்தி பேசும்போது ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? முதல் முதல்ல 8ஆம் வகுப்பு, ராஜன் சொல்ற ராஜன் பாபுக்கு முதல் முதல்ல நான் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்க தமிழாசிரியர் என்ன பண்ணாரு, மகாகவி பாரதியினுடைய நினைவு நாள் என்னைக்குன்னா செப்டம்பர் 11. செப்டம்பர் 11 மகாகவி பாரதி நினைவு நாள் லயன்ஸ் கிளப்பு மாவட்டந்தோறும் போட்டி நடத்தும் போது எங்க பள்ளியின் சார்பாக என்ன பண்ணா, யாரா பேசுறோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க என் பேரை சொல்லிட்டான். உடனே எங்க வாத்தியார் எழுதிட்டு போயிட்டார். உடனே நான் ஐயா கிட்ட சொன்னேன், சார் ஐயா இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாம் ஐயா சார். நான் சொன்னேன், சார் எனக்கு பேசவே தெரியாது சார், நான் பேசி பழக்கமே இல்லைன்னு. சார் டேய் பேசுடா, கிளாஸ்ல நல்லா தான் நான் பேசிருக்கிறேன் பேசுறான்னு. சார் கிளாஸ்ல பசங்களோட பேசுறது வேற, மைக்கு பிடிச்சி பேசுறது வேறன்னு. நான் எழுதி கொடுக்குறேன், மனப்பாடம் பண்ணிட்டு நீ பேசுறான்னு. ஒரு தைரியம் வந்துருச்சு, ஐயா எழுதி கொடுக்குறேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, மூணு பக்கம் எழுதி கொடுத்தாருங்க எங்கள் வாத்தியார் தமிழ் ஆசிரியர். பெஞ்சு மேல நின்று பேசுறேன், மெத்த படிக்கட்டில் நின்று பேசுகிறேன், மத்து காம்பை வச்சு மைக்குன்னு எங்கள் அம்மா கிட்ட இருந்து மத்து வாங்கி மைக்கு பிடிச்சி பேசுகிறேன். இப்படியெல்லாம் பேசி ட்ரைனிங் ஆகிட்டேன். ட்ரைனிங் ஆகிட்டு அந்த லயன்ஸ் கிளப்பில் போன உடனே மொதல் பேச்சு போட்டியிலேயே எனக்கு 2வது பரிசு கிடைச்சதுங்க. அவசரப்பட்டு கை தட்டாதீங்க, கலந்துக்கணுங்களே 2 பேர். மொதல் போட்டியில 2வது பரிசு. அதில் என்னாச்சுன்னா, எழுதி கொடுத்தது இப்படி வச்சுட்டு, அப்போ எழுதின வசனம் தான் அது, அந்த கவிதை அவர் எழுதி கொடுத்தது. என்ன சொன்னாரு, முறுக்கு மீசையும் முண்டாசும் சுடர்விடும் கண்களோடு தமிழ் எழுத வந்த பிறகு, பாரதி தமிழ் எழுத வந்த பிறகுதான் அந்த மெல்லிய தமிழுக்கு மீசை முளைத்தது. அந்த மகாகவி பாரதியை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் யானை மிதிச்சு அடி உடம்பு சரியில்லாத செத்து போற யானை மிதித்து இறந்தோம்னா இந்த பேப்பர் ஃபேன் காத்துல பறந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நடக்குது, பறந்து கீழே வந்து விழுந்துருச்சுங்க. நான் எடுத்துட்டு வந்தா பேச முடியும்? உடனே என்ன சொல்றேன், அந்த முறுக்கு மீசையும் முண்டாசும் சுடரிடும் கண்களோடு பாரதி தமிழ் எழுத வந்த பிறகுதான் அந்த மகாகவி பாரதி திருவல்லிக்கேணி யானை அப்படின்னு மிதிச்சு இறந்துட்டான்னு சொல்ல வரல. யானை யானைன்னா அடுத்த வரி மாட்டத்துக்கு அழற. உடனே நம்ம புலவர் ஐயா மாதிரி இருக்கிற தமிழறிஞர் நல்ல நடுவர்கள் என்ன பண்ணாங்க, எத்தனை மாணவர்கள் வந்தார்கள், மீதிவெல்லாம் ரிஜெக்ட் ஆகி போனா எத்தனையோ மாணவர்கள் வந்தார்கள். ஆனால் அந்த முதல் பரிசு பெற்றானே அந்த மாணவனை விட இரண்டாவது பரிசு பெற்ற பரிசுக்காக